ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். அன்பர்களே, நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷம் ஆடி மாதத்திற்கான பலாபலன்களை அறிந்து கொள்ளுங்கள். அன்பர்களே, பன்னிரு மாதங்களிலே இந்த ஆடி மாதத்திற்கு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. ஆடி மாதம் என்றாலே முதல்ல வந்து அம்மன் தெய்வங்களை வழிபாடு செய்யறதா விசேஷமா இருக்கும். அதுவும் இந்த ஆடி மாதத்துல ஐந்து வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. ஐந்து வெள்ளிக்கிழமையுமே அம்மன் தெய்வங்களுக்கு விசேஷமான மாசம். வேகம், விவேகம், எதிலும் துடிப்புடன் செயலாற்றக்கூடிய மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மே மாத இந்த ஆடி மாதத்திற்கான பலாபலன்களை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. முதல்ல வந்து கிரக அமைப்புகள் நன்றாக இருந்தால் நமக்கு வந்து எல்லாமே வந்து எளிமையாக கிடைக்கும். அதன்படி இந்த ஆடி மாதத்துல மிதுன ராசியில குரு பகவானும் ஆட்சி பெற்ற புத பகவானும் அவரோடு சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். கடக ராசியில சூரிய பகவானும், சிம்ம ராசியில செவ்வாய் பகவானும் கேது பகவானும், கும்ப ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இது வந்து இந்த மாதம் பத்தாம் தேதி மிதுன ராசியில இருக்கிற மிதுன ராசிக்கு சுக்கிர பகவான் வருகின்றார். பதிமூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் கன்னி ராசிக்கு செல்கின்றார். பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு புத பகவான் வருகின்றார். இதுதான் இந்த மாதத்துக்கான கிரக மாறுதல்கள். பொதுவாக வந்து உத்தராயண காலகட்டங்கள் முடிந்து தட்சிணாயன காலகட்டங்கள் துவங்கக்கூடிய இந்த மாதமே கடக மாசம் சொல்லக்கூடிய இந்த ஆடி மாசம். இந்த ஆடி மாசத்துல முதல் நாளே வந்து பாத்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதி. ஆடி மாதம் நான்காம் தேதி ஆடி கிருத்திகை மிக விசேஷமானது. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மாசத்துல முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய ஆடி அமாவாசையானது ஒன்பதாம் தேதி வருகின்றது. அடுத்து ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி ஆடி பூரமும், நாக சதுர்த்தியும் வருகிறது. பதிமூன்றாம் தேதி கருட பஞ்சமி, நாக பஞ்சமி என்று சொல்லக்கூடிய விசேஷமான நாட்கள் வருகிறது. அடுத்து எல்லாரும் இந்த ஆடி மாதத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பதினெட்டாம் பேருக்கு ஆடி மாசம் பதினெட்டாம் தேதி வருகிறது. ஆடி பதிமூன்றாம் தேதி நம்ம சொன்ன மாதிரி நாகபஞ்சமி வருகிறது. அடுத்து ஆடி பதினொன்றாம் தேதி வாஸ்து நாள். ஆடி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆடி தபசும், ஆடி மாசம் இருபத்தி மூன்றாம் தேதி வரலட்சுமி விரதமும், ஆடி மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஆவணி அவிட்டமும் வருகிறது. இதுதான் இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய மிக விசேஷமான பண்டிகைகள். மேசராசி என்பவர்களே, பொதுவா இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு பதிமூன்றாம் தேதி வரை சிம்மராசியில இருக்கிறப்ப பலன்கள் அதிகரிக்கக்கூடிய லாபங்கள் உண்டு. பண பொருளாதாரம் அதிகரிக்கும், ஏற்றமே காணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும், குடும்பத்தில் நல்ல உறவுகள் கிடைக்கும், அந்யோன்ய பாவங்கள் அதிகமாக கிடைக்கும். இதெல்லாம் இந்த கால காலகட்டங்கள்ல நடக்கும். இந்த மாதத்தின் பிற்பகுதியை சொல்லக்கூடிய இந்த பதினாலாம் தேதியிலிருந்து வரக்கூடிய காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு கடன், நோய், வம்பு வழக்குகள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் ஆறுல போய் மறையிறப்ப, அதுவும் பகை வீட்டுல உட்கார்றப்ப தேவையில்லாத சில சண்டை சச்சரவுகள் அல்லது மனக்குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நடக்கும். இது வந்து பொது பொது பலன்கள். பொதுவாக வந்து தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இந்த ஆடி மாசம் கை கொடுத்து உதவக்கூடிய மாதமா அமையும். ஏன்னா ஆடி மாதத்தில் நிறைய தள்ளுபடி போடுவாங்க, வியாபாரிகள்லாம் நிறைய தள்ளுபடி போடுவாங்க, தொழில் சிறப்பாக நடக்கும். அதனால ஆடி மாதத்துல தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு வந்து சூரியன் உங்கள் ராசியில அமர்ந்திருக்கால எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறும். உங்களுக்குரிய காரியங்கள் கரெக்டா நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்கும். அல்லது உத்தியோகத்துல மேலதிகாரிகளால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்த போதிலும் வந்து வந்து உங்களுக்கு எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் முன்ன இருந்த சுணக்கங்கள்லாம் மாறி நல்ல நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இந்த உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைக்கும். பணப்பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு ஏற்றமே காண்பீர்கள். சுக்கிரனை பொறுத்தளவுக்கு வந்து மூன்றாம் இடத்துல உட்கார்ந்தனால முயற்சி பாவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிலும் வந்து ஒரு முன்னேற்றத்தை, பண முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வட்டி கட்டுதல், இஎம்ஐ கட்டுதல் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிற்பகுதியில பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கடன், நம்ம முதல் சொன்ன மாதிரி கடன், அதுல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வந்து இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஏற்படும். ஆனா யோகமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே சுப செய்திகளும் சுப யோகங்களும் இந்த மாசத்துல நிறைய கிடைக்க போறது. அதுக்கடுத்து பெண்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதம். கணவன் மனைவி உறவு பலப்படும், லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். குறிப்பா வந்து பெண்களுக்கு வந்து ஒரு சுபமான மாசம் தான் சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அதுல வந்து இனி வரக்கூடிய பண்டிகை காலகட்டங்கள் அப்படிங்கிறப்ப நிறைய தொழில்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு எல்லாம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய மாசமாக இந்த ஆடி மாசம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த ஆடி மாதத்துல பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதியில வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமத்தினம் வருகிறது. அந்த காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கு. பொதுவாக வந்து மேசராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு மத்தியமான பலன்கள் தான். ஏன்னா உடல்நிலையில் தயவுசெய்து சற்று கவனம் செலுத்துங்கள். அலைச்சல், மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இருந்த போதிலும் எல்லாவற்றையும் மீறி தெய்வ பலம் நம்மளை காப்பாற்றுங்கன்னு சொல்ற மாதிரி எதிர்பார்த்த பல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கை கொடுத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக வந்து ஆடி அமாவாசை வருகிறது. இந்த ஆடி அமாவாசை காலகட்டங்கள்ல அவரவரது இல்லத்து இறந்த முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. அந்த வழிபாடு வந்து உங்களுக்கு ஓராண்டு அவர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். வழிபாடு செய்தாலே உங்களுக்கு போதும். பசுமாடுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது, அன்னதானங்கள் பண்றது, இது செஞ்சாலே வந்து ஆடி அமாவாசையான பலன்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா முன்னோர்கள் நினைச்சாலே அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இந்த ஆடி மாதத்தில் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சொல்லி பார்க்குறப்ப அனைத்து பெண் தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுங்க. ஐந்து வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. அதனால பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பார்த்தது ஆடி மாதத்துல சற்று ஒத்தி வைத்து அடுத்து வரக்கூடிய ஆவணி மாதத்துல உங்களுடைய சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் பலன்கள் அதிகமாக கிடைக்கும். எல்லாம் உள்ள இறைவனும் முருகப்பெருமானும் உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் செய்வார்கள். ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.